முதலுதவி செய்து அவர்கள் உயிரை காப்பாற்ற அடுத்து இராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பக்கூடிய செயலை செய்த ஒரே ஒரு உலகத்திலேயே ஒரு போராளி அமைப்புன்னா அது விடுதலை புலிகள் மட்டும்தான். ஏன்னா இவர்கள் யாருன்னு சொன்னால் சோழர்கள் காலங்கள்ல இவர்கள் தான் அன்றைக்கு சோழர்கள் காலத்துல யுத்த காலங்கள்ல போர்க்களத்துல அடிபட்டு வெட்டுப்படக்கூடிய வீரர்களுக்கான அறுவை சிகிச்சை முறை மறுதல் மறையிறது, ஒரு நல்ல வார்த்தைகள் தவறான வார்த்தைகளா மாறுறது பண்றதெல்லாம் மக்களுடைய பழக்க வழக்கத்துல உருவாகும். நாட்டினுடைய சென்சார் போர்டு தணிக்கை சான்றிதழ் பெறுவதற்கு ஏற்றது மாதிரி ஒரு சில விஷயங்களை இளமுறை காயாக மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற சில பெயர்களுக்கு சில குறியீடுகளை மையமாக வச்சு அதை நம்ம படத்துல தெளிவாக சொல்லி ஸோ அப்படி எடுத்தோம், இந்த படத்தை எடுத்தோம். ஸோ இது ரெகுலராக எல்லா ஹீரோக்கள் மாதிரி ஒரு பெரிய நடிகர்கள் நடிச்சிருந்தாங்கன்னா இது மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இதில் வந்து நடிகர்களை அதிகமாக பயன்படுத்தாமல் அந்த கதாபாத்திரங்களாக ஒவ்வொரு போராளிகள் தான் அந்த போராளிகள் எப்படி இருப்பாங்க, அந்த மக்களுடைய கலர் நிறம் இதெல்லாம் வச்சு தான் ஒரு உண்மைக்கு நெருக்கமாக இந்த படம் வந்து உருவாகிறது. அப்போ இந்த படம் வந்து மக்களுக்கான படம், இந்த மக்கள் மன்றத்துக்கே கொண்டுட்டு போயிடுவோம். இப்போ நம்ம இந்த படத்தை நான் எடுத்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சென்சார் வாங்கினேன். வாங்கி இப்போ வரக்கூடிய ஜனவரி உலகம் முழுக்க ஒன்றாம் தேதி வெளியிடுறதா திட்டமிட்டிருக்கோம். அதற்கு முன்பாக இந்த படத்தை மக்கள்கிட்ட போட்டு காட்டி அவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாக்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் வாயிலா அந்த படத்தை பார்த்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை அவங்க பதிவு பண்ணி சொல்லி இவங்களெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து நான் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து இதை வந்து வெளியிடும் பொழுது நம்ம சென்னையில் ஒரு பெரிய ஒரு விழா ஒன்று எடுத்து அப்படியே ஒரு ஒன் வீக்கில் வந்து உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சி. மக்களுக்கான படம், மக்களே பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி இந்த மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கலாம். ஸோ இன்னொன்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சினிமாவை எடுத்துட்டு கோடிக்கணக்கில் பணம் போட்டு ஒரு படத்தை எடுத்துட்டு ரிலீஸுக்கு முன்னாடி கொண்டு போய் பப்ளிக்கிட்ட காட்டுறதுங்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமான காரியம் இல்லை. ஒருவேளை நல்லா இல்லைன்ட்டாங்கன்னா என்னப்பா படம் எடுத்துருக்கிறான் கருணாசுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னுடைய எல்லாமே போச்சு. அப்படி அதையும் மீறி நான் அந்த மக்கள் மன்றத்துக்கு கொண்டுட்டு வரேன்னா நீங்கள் யோசிச்சுக்கோங்க, அப்போ நான் எந்த அளவுக்கு இந்த படைப்பு மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறேன், எவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் அதை நம்புகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வச்சுக்கணும். அதனால இதுதான் இந்த படம். இது அதனால இது முதல் முறையாக நான் வந்து சுவிஸ் நகரத்துல போட்டு காட்டினேன். நூற்றி அறுபது இருக்கையில் இருக்கக்கூடிய ஒரு அங்கே அரேனாங்கிற ஒரு சினிமா திரையரங்கத்தை புக் பண்ணி அதில் நம்ம போடும் பொழுது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி எட்டு பேருக்கு மேலாக வந்து பார்த்தாங்க.
ஸோ அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய படம் ஓடிச்சு, தமிழ் படம். அந்த படத்துல வெறும் நாலு பேர் தான் பார்த்தாங்க. ஆனா இந்த படத்துக்கு வந்து நூத்தி நாற்பத்தி எட்டு பேர், மொத்தமே ஒரு பத்து பேர் தான் கம்மி. ஸோ அந்த அளவுக்கு அது படம் பார்த்ததுங்கிறத தாண்டி அவங்க வெளியில வந்து அவங்க ஷேர் பண்ண விஷயங்கள், அவங்க நெகிழ்ந்த விஷயங்கள், அவங்க அவங்களுடைய கண்ணீரா அதை வந்து அவங்க காட்டின விஷயங்கள், அப்போ அது வந்து எனக்கு இன்னும் மேலும் நம்பிக்கை கொடுத்தது. அதுக்கடுத்து நார்வேல போ-, போ-, போட்டு காட்டினோம். அதுக்கப்புறம் லண்டன்ல கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து பார்த்தாங்க. அதுல வந்து உண்மையிலே களத்துல பணியாற்றிய மருத்துவ போராளிகளே வந்து பார்த்தாங்க, அவங்க குடும்பத்தோட வந்து பார்த்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்து எங்களை அப்படியே நீங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி கூட்டிட்டு போயிட்டீங்க.
Can Smile Dental, Orthodontics, Implants, Oral Surgeries, Emergency Dental Care, Doctor Bobby Sandy. இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம். ஏசியா, யூரோப், மிடில் ஈஸ்டில் சேவை செய்து இப்பொழுது கனடாவில் மிசிசாகாவில் டாக்டர் ஆர் மோகன் டென்டல் ஆபீஸ் இருந்த அதே இடத்தில் தமிழில் பேசி ஆலோசனை பெற டாக்டர் பாபி சாண்டி, டிக்சியன் டண்டாஸ், இலக்கம் முப்பது முப்பத்தி மூன்று பல்ஸ்டான் ரோடு, யூனிட் இருநூற்று ஆறு, nine O five nine four nine five six five six, nine O five nine four nine five six five six. Can Smile Dental.
வணக்கம், என் பேர் வந்து மதி.
ஆ.
தூரம் தமிழ் அமைப்பிலிருந்து வந்திருக்கிறேன். தூரம் தமிழ் அமைப்பு வந்து பிக்கரிங்கிலிருந்து ஒஷோவா ஓமன் இணைந்து எங்களோட தூரம் தமிழ் தமிழ் அமைப்பு சார்பாக, நான் அதில் பப்ளிக் மெம்பர், அதற்கு சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட முதியவர்கள் உள்ளடங்கிய ஒரு அமைப்பு.
Okay okay.
அவர்களுக்கு நான் அதை என்னால் இயன்ற அளவு சொல்லிக்கொள்வேன். மோகன் அண்ணாவுக்கு தெரியும் என்னுடைய அமைப்பை பற்றி, எங்கள் அமைப்பை பற்றி. நாங்கள் நியமான முதியவர்களுக்கு பல பலவிதமான உதவிகள் செய்து வருகின்றோம். மீல் டெலிவரி குறைந்தளவு வருமானம் உடையவர்களுக்கு செய்து வருகின்றோம். அவர்களுக்கு நாளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சி. மற்றது இன்னொரு கேள்வி, இந்த சல்லியனுடைய தலைப்பு
ம்.
எப்படி அது உங்களுக்கு கொண்டு வந்தீர்கள்? அது ஒரு அருமையான சொற்பதம், அதையும் தாண்டி ஒரு ஒரு ஹெவியான வேர்ட்ஸாக இருக்கின்றது.
இல்ல, ஆமா ஆமா.
அது பற்றிய
இல்ல, அது Salliyargal அப்படிங்கிறது நம்ம தமிழர்கள்ட்ட இல்லை, தமிழர்கள் உலகத்திலேயே மொழி ம-, மறுதல், ம-, மறையிறது, ஒரு நல்ல வார்த்தைகள் தவறான வார்த்தைகளா மாறுறது பண்றதெல்லாம் மக்களுடைய பழக்க வழக்கத்துல உருவாகும். ஆனா இவங்க வந்து மருத்துவர். இன்னுமே தமிழ்நாட்டுல மருத்துவர்கள்னு ஒரு சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அவங்க இன்னுமே மருத்துவர்கள்னு அவங்களை அழைக்கிறாங்க. ஆனா அவங்க தான் சின்ன வயசுல நீங்க பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல டெலிவரி பண்றது, சின்ன சின்ன இதுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்கறது, இப்படி எல்லா வேலையுமே அவங்க தான் செய்வாங்க. இந்த காதையில எல்லா சின்ன சின்ன இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இவர்கள் யாருன்னு சொன்னால் சோழர்கள் காலங்கள்ல இவர்கள் தான் அன்றைக்கு சோழர்கள் காலத்துல ஆஹ், யுத்த காலங்கள்ல போர்க்களத்துல அடிபட்டு வெட்டுப்படக்கூடிய வீரர்களுக்கான அறுவை சிகிச்சை முறை தையல் பொருட்கள் இந்த இன்னைக்கு இருக்குல்ல இந்த மருத்துவம், இந்த மருத்துவத்தை கண்டுபிடித்தவர்களே இந்த சல்லியர்கள் தான். ஸோ அவர்களை வந்து மன்னர்கள் ராஜேந்திர சோழன்லாம் வந்து அவர்களுக்குன்னு நிறைய காணி நிலங்கள்லாம் கொடுத்து அதுக்கான வரலாறுகள்லாம் கல்வெட்டுல நிறைய இருக்கு. ஸோ அதுக்கு வந்து அந்த பே இது அதே மாதிரி ஒரு யுத்த களத்துல அடிபடக்கூடிய போராளிகளை காப்பாற்றுவதற்கு சண்டை நடக்கக்கூடிய இடத்திலேயே பங்கர்களை அமைச்சு அவர்களுக்கு முதலுதவி செய்து அவர்கள் உயிரை காப்பாற்ற அடுத்து ராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பக்கூடிய செயலை செய்த ஒரே ஒரு உலகத்திலேயே ஒரு போராளி அமைப்புனா அது விடுதலை புலிகள் மட்டும்தான். ஏன்னா அதனாலதான் அந்த களத்துல அந்த களத்துல இருந்த அந்த மருத்துவர்களுக்கு நம்முடைய பழைய சோழர்கள் காலத்துல இருந்த அந்த பெயரை வைக்கணும்னு சொல்லிதான் நம்ம வந்து சல்லியர்கள்னு வச்சிருக்கோம். நாளை சனிக்கிழமை யார்க் சினிமா திரையரங்கத்துல ஏழு மணிக்கு ஆஹ் ஜனவரி ஒன்னாம் தேதி உலகம் முழுவதும் குறிப்பாக தமிழகத்தில் வெளியிட இருக்கக்கூடிய Salliyargal திரைப்படம் சிறப்பு காட்சியாக கனடாவிலே யார்க் சினிமா திரையரங்கத்தில் ஏழு மணிக்கு வெளியிடுறோம். அதுக்கு நீங்க பெருவாரியாக வந்து கலந்து கொண்டு படத்தை பார்த்து உங்களுடைய பணிவான கனிவான கருத்துக்களை சொல்லி அந்த கருத்துக்களை நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு படம் வெளியிட இருக்கக்கூடிய ஜனவரி மாதம் உலகம் முழுவதும் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வெளி வெளியிட்டு நாம வந்து இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக மாற்றி இந்த படம் நமக்கான படம், உங்களுக்கான படம், எதிர்காலத்தில் இது போன்ற வரலாற்று படங்கள் நமது வரலாறுகள் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அந்த உயர்ந்த எண்ணத்தில் எடுக்கக்கூடிய சினிமா இது. ஆகவே இதுக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் முழுசா நம்புறேன். வாங்க, நேரடியா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point money transfer, currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் cash point.
Mister Speaker, this week is a Maaveerar Naal, called significant for the Tamil around the world and Tamil community, especially Tamil residents in Markham Thornhill. As we reflect on the many lives lost during the Sri Lankan Civil War, to mark this, actor Karuna Sethu traveled from the Tamil Nadu to India to release the film called Salliyargal here in Markham and York region. This film highlights the extraordinary service of medical workers during the final stage of the war.
Salliyargal is more than a film. It is a cultural testament to the resilience, ultimate sacrifices, and stories of generation, ensuring their voices are preserved for their generation and the future. Let us draw strength from these stories as we continue to build a safer, more compassionate world where every human race can live peacefully without the fear and persecution. Thank you, Mister Speaker.
C M R YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.